வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே. வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே.
இறை இயேசுவில் பிரியமான சகாய அன்னையின் அன்பு பக்தர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. இன்று ஆகஸ்ட் மாதத்தின் 24ஆம் தேதி சகாய அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். இந்த நாளிலே ஜெபமாலை ஜெபித்து திருப்பலியிலே பங்கெடுத்து அன்னையின் ஆசிரை பெற நாம் அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். அன்னையிடம் பக்தி கொள்ளுங்கள், புதுமைகள் பல காண்பீர்கள். பார்க்கும் முகம் பாராமுகம் என்ற இரண்டு தலைப்புகளில் நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். அனைத்து மக்களின் சகாய அன்னை பார்க்கும் முகமுடையவராக அவர் இருக்கின்றார். லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரத்திலே நல்ல சமாரியர் உவமையை நாம் வாசித்து தியானித்தோம் என்றால், அடிபட்டு உதவிக்காக ஏங்கிக் கொண்டிருந்த கள்வனுக்கு குருவும் லேவியரும் உதவி செய்ய மறுத்து விடுகிறார்கள். பாராமுகத்தோடு அவர்கள் செயல்படுகிறார்கள். நல்ல சமாரியர் பார்க்கும் முகத்தோடு அந்த கள்வனுக்கு உதவி செய்து அவர் மீது அக்கறை கொண்டு அவரை அன்பு செய்து நல்ல உடல் நலம் பெற அவருக்கு உதவி செய்கின்றார். நல்ல சமாரியர் கள்வனுக்கு உதவி செய்தது போல அனைத்து மக்களின் சகாய அன்னை நம்முடைய அன்னையும் நம் ஒவ்வொருவரின் தேவைகளை அறிந்து நாம் ஒவ்வொருவருக்காக பரிந்து பேசி நாம் அனைவரும் மகிழ்வோடு வாழ நமக்காக ஜெபிப்பதற்கு அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். இந்த நாளிலே நாம் அனைவரும் ஜெபமாலை ஜெபித்து திருப்பலியிலே பங்கெடுத்து சகாய அன்னையின் ஆசீர் பெற முயற்சி செய்வோம். அன்னை நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நமக்கு சகாயம் செய்து நம்மை பாதுகாத்து வழிநடத்துவாராக. செபிப்போமாக. அனைத்து மக்களின் சகாய அன்னையே, எங்களுடைய வாழ்விலும் சகாயம் செய்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்து எங்களை அன்பு செய்வதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நாங்களும் எங்களுடைய வாழ்வில் பார்க்கும் முகமுடையவராக தேவையில் இருப்போருக்கு உதவி செய்து அவர்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களை அன்பு செய்து உமது அன்பை அவர்களோடு பகிர்ந்து ஒற்றுமையாக வாழ எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்திட உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். அனைத்து மக்களின் சகாய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.